வணக்கம் நண்பர்களே, முதியோர் இல்லத்தில் அன்னதானம் செய்ய போறீங்களா? ஒரு நிமிடம் இந்த வீடியோவை பாருங்க. முதியோர் இல்லத்துக்கு சென்று அங்கு உள்ள நிர்வாகியிடம் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தேன். எனக்கு பத்து ஆண்டுகளாக அவரோடு பழக்கம் உண்டு. அந்த சமயத்தில் அங்கு வந்த ஒரு நன்கொடையாளர் தன் மகளின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வேளைக்கு மட்டும் அன்னதானம் அளிக்க விரும்புவதாக கூறினார். மேலும் குறித்த நாளில் பகல் பன்னெண்டு மணிக்கு வாழைப்பழம், ஸ்வீட்டு, பீடா, வடை பாயசத்தோடு சாப்பாடு முதியோர் இல்லத்துக்கு வந்துவிடும். உணவுப் பொருட்களை கொண்டு வந்த பாத்திரங்களை திரும்பவும் ஹோட்டலுக்கு கொடுக்கும் பொழுது மிகவும் சுத்தமாக துலக்கி கொடுக்க வேண்டும் என்றார். அவர் குறிப்பிட்ட அந்த ஹோட்டல் மிகவும் காஸ்ட்லி. ஒரு ஸ்பெஷல் மீல்ஸுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்குகிறார்கள். அவர் போனதும் அந்த முதியோர் இல்ல நிர்வாகி சில விஷயங்களை என்னிடம் சொன்னார். பெரும்பாலான முதியோர் இல்லங்களில் சொந்தமாக சமையல் கூடமும் சமைப்பதற்கு ஆட்களும் உண்டு. முதியோர்களின் உடலுக்கு ஏற்ற வகையில் எளிதில் ஜீரணமாகும் மற்றும் எந்த அலர்ஜியும் ஏற்படாத உணவைத்தான் இங்கு சமைக்கின்றோம். நம் மக்களின் ஆர்வ கோளாறு மிகுதியால் புண்ணியம் சம்பாதிக்கும் பேரில் ஒரு நல்ல நாள் விசேஷம் என்றால் அன்னதானம் செய்கின்றேன் என்கின்ற பெயரில் புரோட்டா, சில்லி புரோட்டா, கொத்து புரோட்டா, தந்தூரி உணவுகள், ஸ்வீட்டு, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு என்று வாங்கி அன்னதானமாக அளித்து விடுகிறார்கள். எழுபது வயது பாட்டிக்கு இங்கு சாம்பாரில் போடும் பருப்பே ஜீரணமாகாமல் அசிடிட்டி பிரச்சனை ஆகின்றது. குழைந்து போன சாதமும் இட்லியை சாம்பாரில் ஊற போட்டு கரைத்து குடிக்கும் பெரியவர்களுக்கு புரோட்டாவும் சிக்கன் குருமாவும் கொடுத்தால் என்ன ஆகும்? குறிப்பாக நாம் வழக்கமாக ஹோட்டலில் சாப்பிடும் சாம்பார், வத்த குழம்பே இவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் நாற்பது வயது வரை உள்ள ஆட்களுக்குத்தான். இவ்வளவு உப்பும் காரமும் தொடர்ந்து ரெண்டு நாள் சாப்பிட்டால் நாலு அஞ்சு நாட்களுக்கு இந்த முதியோர்கள் எதுவுமே சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள். போன மாதமெல்லாம் ஒருவர் சாப்பாட்டுடன் ஐஸ்கிரீமை நல்ல குளிர்காலத்தில் வந்து முதியோர் இல்லத்தில் கொடுத்துவிட்டு போகின்றார். இதற்கும் அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் மேலாளர். ஒரு லட்சத்துக்கும் மேல் மாத சம்பளம் வாங்குகின்றார். ஆரம்ப காலங்களில் இப்படி அன்னதானம் செய்ய வந்தவர்களிடம் எங்களிடம் பணமாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி பார்த்தோம். சிலர் மளிகை பொருட்களாக வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் பலரும் அவர்கள் கண்முன்னே எல்லாம் நடக்க வேண்டும், அவர்கள் கையால் நாலு பேருக்கு உணவு பரிமாற வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார்கள். பணமாக நேரடியாக கொடுக்கவோ அல்லது மளிகை பொருட்களை நாங்கள் வெளியில் விற்றுவிடுவோம் என்று தவறாக எண்ணி பலரும் முன்வருவதில்லை. ஒரு முதியோர் இல்லத்தில் சாப்பாட்டு செலவுக்கு நிகராக மருத்துவ செலவும் உண்டு. கட்டணமே இல்லாமல் ஒரு சேவை போல் இங்குள்ள முதியோர்களுக்கு அடிப்படை பரிசோதனைகள் செய்ய சில நல்ல மருத்துவர்கள் இருப்பதால் தான் கொஞ்சமாவது சமாளிக்க முடிகின்றது. ஹோட்டலில் ஒரு நபருக்கு ரூபாய் நூறுக்கு மேல் ஒரு சாப்பாட்டுக்கு செலவு ஆகின்றது. ஆனால் நாங்கள் இங்கு சமைக்கும் பொழுது ஒரு நபருக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அதிகபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய்க்குள் அடங்கிவிடும். அதுவும் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத முதியோர்களுக்கான சாப்பாடு.
ஒருவர் முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கும் பணம் என்பது பல செலவுகளுக்கு உதவும். மருத்துவம், போர்வை, சோப்பு, எண்ணெய், பல்பொடி, கிருமி நாசினி, உடை, கட்டிடம், தோட்ட பராமரிப்பு, ஊழியர்கள் சம்பளம், முடித்திருத்துவோர் சம்பளம் என்று. ஒருவர் பசியில் இருப்பதை விட கொடுமையான விஷயம் நாம் கொடுத்த உணவு செரிக்காமல் சாப்பிட்ட உணவு வெளியேற முடியாமல் அவஸ்தைப்படுவதுதான். ஆர்வ கோளாறில் புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும்பாவத்தை தேடாதீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.